ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சலரமணாய. மரணம் அடையும் பொழுது ஒரு ஜீவனுக்கு என்னாகும், மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஜீவன் எங்கே போகுங்கிறத 3 நிமிஷத்தில் வளவளன்னு இல்லாமல் சொல்கிறேன். அதாவது வந்து மரணம் அடையிறதுக்கு கொஞ்ச நாழி முன்னாடி நம்மளுடைய பேசுகிற வாக்சக்தி வந்து மனசில் போய் ஒடுங்கிடும். அந்த மனசு வந்து பிராணனில் போய் ஒடுங்கிடும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னாக்க, சுவாசம் வந்து இந்த அலைகள் அப்படியே ஒரே சுவாசம் தான் பிராணனோட வெளிப்பாடு. வெளிமுகமாக நமக்கு தெரியுது சுவாசம், அது வந்து பிராணனோட கிராஸ் ஃபார்ம். அப்போ அந்த சுவாசம் ரொம்ப இழுத்து இழுத்து நம்மளுக்கு எல்லாமே மங்களாக இந்த உலகத்தில் இதுவரையும் வாழ்ந்த மொத்த கலவையும், நல்லது கெட்டது, நம்மளோட அழுகை, நம்மளோட பொறாமை, கோபம், சிரிப்பு, வச்சுன்னு இருக்கிற பாசம், இது எல்லாமே மங்களாக சரியாக புரியாத மாதிரி அப்படியே நிழல் நிழலாக வந்துட்டு போகும். ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த உடம்பை இழக்கிற பொழுது வந்து உள்ளே போய் நினைவு நீச்சி இல்லாத ஒரு கும்மிருட்டில் போய் தள்ளிட்டோம் நம்மளை. அதுக்கப்புறம் வந்து நம்ம எழுந்திருக்கும் போது ஒரு கனவு மாதிரி எழுந்திருப்போம். நம்ம உடம்பு இல்லைங்கிறதே நமக்கு தெரியாது, நம்ம இருக்கோங்கிறது தான் தெரியும். இந்த மூளை வந்து போயிடும், ஏன்னா உடம்போட போயாச்சு மூளை. அதனால் இந்த மூளை ஸ்டோர் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ் இன்னாரு இந்த இடம் அப்படிங்கிறதெல்லாம் சரியாக புரியாமல் சூக்ஷ்ம லோகத்தில் இந்த ஜீவன் வந்து பிராணனை கொண்டுண்டு சூக்ஷ்ம லோகத்தில் சஞ்சாரம் பண்ணுறான். அப்போ வந்து அவனுக்கு பலவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறது. அது எப்படின்னா வந்து இவன் வாழ்ந்த காலத்தில் என்னென்ன ஆசைகள், என்னென்ன நல்ல விஷயங்கள், என்னென்ன கெட்ட விஷயங்கள், என்னென்ன போகங்கள், என்னென்ன யோகங்கள், என்னென்ன சுவாமி வழிபாடு, என்னென்ன சுவாமியோட ரூபத்தில் வந்து இவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, இல்லை வந்து இவனுக்கு வந்து என்னென்ன ஜாப், ப்ரொஃபஷன், பிஸ்னஸ் பணம், கோல்டு, நகை, தங்கம், வீடு, நிலம், இல்லை பெண்ணாசை, என்னென்ன இருந்ததோ எல்லாத்தையும் ஒரு அவியல் மாதிரி மிக்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான பல எக்ஸ்பீரியன்சஸ் அந்த ஜீவன் வந்து இந்த கனவு நிலையிலேயே அனுபவிப்பான். அதுக்கப்புறம் வந்து ஈஸ்வரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, ஈஸ்வரன்னா இந்த உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கிற அந்த ஒரு மூர்த்தி தான் ஈஸ்வரன். அதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் நேம் கொடுத்துக்கலாம். அப்படிதான் சங்கராச்சாரியார் சொல்கிறார். ஈஸ்வரனுக்குன்னு ஃபார்ம் கிடையாது, நீங்கள் என்ன ஃபார்ம் கொடுத்தாலும் ஈஸ்வரன் அந்த ஃபார்மில் வந்து அப்பியர் ஆகிறார். அந்த ஈஸ்வரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க, இந்த ஜீவனுக்கு வந்து ஒரு 60 70 80 வருஷமோ 100 வருஷமோ 200 வருஷமோ 300 வருஷமோ அதுக்கப்புறம் இந்த ஜீவனுக்கு உரிய, இப்போ இவன் வந்து சூக்ஷ்ம லோகத்தில் அனுபவிக்கிறதெல்லாம் வந்து ஒரு கனவு மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கான். அந்த ஜீவனுக்கு வந்து உரிய இடத்துல உரிய அப்பா அம்மா, இந்த மாதிரியான மனநிலைகள், இந்த மாதிரியான சூழ்நிலைகள், இந்த மாதிரியான சர்க்கம்ஸ்டான்சஸ், தெய்வ பக்தி ரொம்ப இருந்ததுன்னா தெய்வ பக்தி உடைய வீடு, செல்வம் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தா செல்வம் உடைய வீடு, பாவம் பண்ணியிருந்தாக்கா வறுமையுடைய வீடு, இது எல்லாத்தையும் வியாதி இல்லை வந்து நல்ல பலசாலியான வீடு, இவனுக்கு என்னென்னத்துலலாம் ஆசை இருந்ததோ அதெல்லாத்தையும் அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ் எல்லாத்தையும் சேர்த்து மொத்த கலவையாக எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி தானே நம்ம வாழுறோம். ஒரே நல்லவன்னா எப்பவுமே நல்லவனாக இருக்கிறதுல, கெட்டவன்னா எப்பவுமே கெட்டவனாக இருக்கிறதுனால எல்லாமே சேர்ந்து என்ன மாதிரியே வருதோ அந்த மாதிரியான ஒரு வீட்டில் வந்து அந்த மாதிரியான ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்து அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான், பூர்வ சம்ஸ்காரத்தில் இவன் எதெல்லாம் எந்தெந்த குணமெல்லாம் காமிச்சுட்டு இருந்தானோ, மூஞ்சியை காமிச்சுட்டு இருந்தா அதே மாதிரியே, இல்லை முகத்தை மலர்ந்து எல்லாரையும் வரவேற்றா அதே மாதிரியே, தெய்வ பக்தி இருந்தால் அதே மாதிரியே, இல்லை அப்படியே குடிச்சு குடிச்சு இருந்தால் அதே மாதிரியே, கேம்பிளிங் ஆடிட்டே இருந்தால் அதே மாதிரியே, பெண்ணாசை இருந்தால் அதே மாதிரியே, மண்ணாசை இருந்தால் அதே மாதிரியே, எந்த தெய்வ ரூபம் முன்னாடி அவனுக்கு பிடிச்சிருந்ததோ அதே மாதிரியே, எந்த பாவத்தில் இவன் வழிபட்டானோ அதே பாவத்தில் சத்துவமோ ரஜஸோ தமசோ அப்படியே வழிபட்டு அதே மாதிரியே திருப்பியும் இந்த மூடா ஜென்ம ஜென்மனின்னு பகவான் சொன்ன மாதிரி திருப்பியும் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம பிறப்பதற்கே தொழிலாகி இருக்கின்றாரேன்னு அப்பர் சொன்ன மாதிரி திருப்பி பிறப்போம். ஸோ இதுதான் வந்து இந்த ப்ராசஸ். இது எப்போ வந்து நின்று போய் ஒரு ஜீவன் பிரம்மலோகத்தை அடையிறது அப்படின்னா, பிரம்மலோகம்ங்கிறதுல வந்து இவனோட உபாசனா மூர்த்தி தெரியும். அது அந்த ஸ்டேட்டுக்கு போகணும் அப்படின்னாக்க நம்ம எந்த கடவுளை நினச்சிட்டு இருக்கோமோ அந்த கடவுளையே திருப்பி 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 தியானம் பண்ணிட்டு வேற சிந்தனையோ இல்லை வேற எதுவும் இல்லாமல் இருந்து ஏகாகிரமாக இந்த லைஃப் முழுக்க, ஒரு நாள்லாம் கிடையாது, லைஃப் முழுக்க எத்தனை டிகிரிக்கு அந்த தியானம் பண்ணி அந்த ரூபத்தை மனசில் கொண்டு வரோமோ அந்த மாதிரி ஒருத்தன் இருக்கிற இந்திரிய நிகிரகம் பண்ணி, அதாவது வந்து காமம் இல்லாமல் கோபம் இல்லாமல் இருக்கிறவனுக்கு அந்த தேவதாவோட லோகம் மாதிரி பிரம்மலோகம் தெரியும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லலை, அப்பைய தீட்சிதர் சொல்லியிருக்கார், ஆதிசங்கராச்சாரியார் பிரம்மசூக்த பாஷ்யத்தில் சொல்லியிருக்கார், சாண்டோக்கிய உபனிஷத் பாஷ்யத்தில் சொல்லியிருக்கார். இது வந்து அத்வைத பரமாக நான் சொன்ன எக்ஸ்பிளனேஷன். இதை தவிர வந்து வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் தனி எக்ஸ்பிளனேஷன் இருக்குது, மாத்வ சம்பிரதாயத்தில் தனி எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.